வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் வரும் பதினோராம் தேதி முதல் மூன்று நாட்கள் கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். மஞ்சள் எச்சரிக்கை விடுத்து அறிவிப்பு. ஃபெஞ்சல் புயல் பாதிப்புகள் குறித்து புதுச்சேரியில் மத்திய குழு இன்று ஆய்வு. கனமழையால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களையும் நேரில் பார்வையிட்டது. அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா விஜய் பேச்சு விவகாரம். அடிப்படை புரிதல் இல்லாமல் பேசுவதாக துணை முதலமைச்சர் உதயநிதி காட்டம். கடந்த ஐந்தாம் தேதி ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து விண்ணில் ஏவப்பட்ட P S L V C fifty nine mission வெற்றிகரமான லிஃப்ட் ஆஃப் வீடியோவை வெளியிட்டது இஸ்ரோ. திண்டிவனம் அருகே கழிவுநீர் தொட்டியில் விழுந்து ஐந்து வயது சிறுவன் உயிரிழப்பு. வீட்டின் வெளியே விளையாடிக் கொண்டிருந்தபோது எதிர்பாராமல் நிகழ்ந்த சோகம். மகாராஷ்டிரா மாநிலம் புனே நகரில் பழைய பொருட்கள் கிடங்கில் பயங்கர தீ விபத்து. கடும் புகைமூட்டம், தீ அணைக்க தீயணைப்புத் துறையினர் கடும் போராட்டம். சிரியாவில் அரசுக்கு எதிராக போரிட்டு வரும் கிளர்ச்சி படையினர் ஹமா ராணுவ விமான தளத்தை கைப்பற்றி விட்டதாக அறிவிப்பு. பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் தொடரின் இரண்டாவது போட்டி. இரண்டாவது இன்னிங்ஸில் விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி தடுமாற்றம். இனி விரிவான செய்திகள். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, பிறப்பால் இனி ஒருவரும் முதலமைச்சராகக் கூடாது என்று தெரிவித்தார். இது சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில் துணை முதலமைச்சர் உதயநிதி காட்டமாக பதிலளித்துள்ளார். யார் பிறப்பால் முதல்வர் ஆனது மக்கள் தேர்ந்தெடுத்துதான் முதல்வர் ஆகியுள்ளார் என்று கூறிய உதயநிதி, முதல்வர்களானவர்கள் பற்றி அடிப்படை புரிதல் இல்லாமல் பேசுகிறார்கள் என்றும் சாடினார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பேச்சு குறித்து செய்தியாளர்கள் கேட்டதற்கு தாம் சினிமா செய்திகளை பார்ப்பதில்லை என்று உதயநிதி ஸ்டாலின் கோபமாக கூறினார். திராவிட மாடல் ஆட்சியின் அடையாளம் மக்களின் மகிழ்ச்சி என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். காட்பாடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், விளையாட்டின் தலைநகரமாக தமிழகம் உருவாக்கியுள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார்.
இந்த செஸ் ஒலிம்பியாட் நடத்துறதுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லுவாங்க எங்கே நடக்குதுன்னு. நாலு வருஷம் அதற்கான முன்னேற்பாடுகள் நடக்கும். ஆமாம், நான் நம்ம சென்னையில் நாலு வருஷத்துக்கான ஏற்பாடுகளை நாலே மாசத்துல செஞ்சு முடிச்சு வெற்றிகரமாக அந்த செஸ் ஒலிம்பியாட் போட்டியை நடத்தி நடத்தி காட்டணும். இன்றைக்கு விளையாட்டு பற்றின ஒரு புரிதல் மக்கள்கிட்ட அதிகரிச்சிருக்கு. அதை பார்க்கும் பொழுது ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராக எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. பெற்றோர்களோட இந்த புரிதலுக்கு காரணம் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய செயல்பாடுகள்.
ஃபெஞ்சல் புயல் வெள்ள பாதிப்புகள் குறித்து மதிப்பீடு செய்ய விழுப்புரத்திற்கு வந்த மத்திய குழுவினர் இரு குழுக்களாக பிரிந்து ஆய்வு செய்தனர். வைலாமூர், கருங்காலிப்பட்டு, சென்னாக்குளம், அரகண்டநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்த மத்திய குழுவினர் விவசாயிகளிடம் பயிர் சேதம் குறித்து கேட்டறிந்தனர். இதேபோல் கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். அப்போது அரகண்டநல்லூர் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை காட்சிப்படுத்தப்பட்டிருந்த புகைப்படங்களின் மூலம் மத்திய குழுவினருக்கு தமிழக அதிகாரிகள் விளக்கினர்.
புதுச்சேரியில் ஃபெஞ்சல் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இன்றும் நாளையும் மத்திய குழுவினர் ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். புதுச்சேரிக்கு முதற்கட்டமாக அறுநூறு கோடி ரூபாய் நிவாரணம் கோரி பிரதமர் மோடி மற்றும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு அம்மாநில முதல்வர் ரங்கசாமி கடிதம் எழுதியிருந்தார். இந்நிலையில் மத்திய பேரிடர் மேலாண்மை இணைச் செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான மத்திய குழு புதுச்சேரிக்கு இன்று வருகை தரவுள்ளது. இரண்டு நாள் ஆய்வுக்கு பின் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்களை சந்தித்து சேத பாதிப்புகள் குறித்து ஆலோசனை நடத்த மத்திய குழு திட்டமிட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசின் வெள்ள நிவாரணம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சின்னப்பேட்டை ஊராட்சியில் நானூற்று எழுபத்து மூன்று குடும்ப அட்டைதாரர்கள் உள்ள நிலையில் வெள்ள நிவாரணம் வழங்குவதில் பாரபட்சம் காட்டப்படுவதாக கூறி அப்பகுதி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும் என தெரிவித்ததன் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். தமிழகத்தில் புதிதாக ஒரு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரம் பேருக்கு புதிய ரேஷன் அட்டை வழங்கப்பட்டு வருவதாக உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதிய ரேஷன் அட்டை கோரி இதுவரை இரண்டு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றோரு பேர் விண்ணப்பித்துள்ளதாக உணவுப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்துள்ளது. விண்ணப்பித்தவர்களில் ஒரு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து ஐநூறு பேருக்கு புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் ஒரு லட்சத்து இருபத்தெட்டாயிரம் பேரின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். ஆறாயிரத்து அறுநூற்று நாற்பது நபர்களின் விண்ணப்பங்கள் பரிசீலனையில் இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி மாநில துணை சபாநாயகர் ராஜவேலு தமது நெட்டப்பாக்கம் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் பார்வையிட்டார். அப்போது அவரது காலில் ஏதோ கடித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அவருக்கு திடீரென காய்ச்சல், உடல்நலக்குறைவு ஏற்பட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் மேல் சிகிச்சைக்காக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு ராஜவேலு தற்போது உடல்நிலை தேறி வருவதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். தீபத் திருவிழாவை ஒட்டி திருவண்ணாமலையில் நூற்றி ஐம்பத்தாறு பள்ளிகளுக்கு வரும் பதினாறாம் தேதி வரை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பணிக்கு வரும் காவலர்கள் தங்க ஏதுவாக அந்த விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழாவிற்கு சுமார் பதினாறாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட உள்ளனர். தீபத் திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக வரும் பதிமூன்றாம் தேதி மகாதீபம் ஏற்றப்படுகிறது. குன்னூரில் ராணுவ ஹெலிகாப்டர் விபத்தில் முப்படை தளபதி பிபின் ராவத் உட்பட பதினான்கு பேர் இறந்து மூன்று ஆண்டுகள் ஆன நிலையில் அந்த சம்பவம் தங்களை விட்டு மீளவில்லை என நஞ்சப்ப சத்திர மக்கள் தந்தி டிவிக்கு அளித்த பேட்டியில் வேதனையுடன் தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து முப்படை தளபதி இறந்து இன்னையோட மூணு வருஷம் ஆகுது. அவரை நினச்சி நாங்கள் ரொம்ப வேதனைப்படுறோம். இந்த மாதிரி நாங்கள் ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து அவருக்கு இதெல்லாம் பண்ணோம். இருந்தாலும் அவரை நினச்சி நாங்கள் ரொம்ப கவலைப்படுறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள்.
அவங்க கூட பயணித்த அந்த பதினாலு பேர் இறந்துட்டாங்க. இவங்க பதினாலு பேர் இறந்துட்டு இன்னும் தூங்க மறக்க முடியாத நினைவுகளாக இருக்குது.
பொள்ளாச்சியில் இருந்து பரம்பிக்குளம் சென்ற கேரள அரசு பேருந்து டாப் ஸ்லிப் அருகே சென்றபோது காட்டு மாடுகள் கூட்டமாக நின்றிருந்தன. இதை கண்ட ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தியுள்ளார். சிறிது நேரம் கழித்து காட்டு மாடுகள் சாலையை விட்டு நகர்ந்து சென்றபோது திடீரென ஒரு காட்டு மாடு ஆவேசமாக பேருந்தை முட்டி தாக்கியது. இதனால் பேருந்தில் இருந்த பயணிகள் அச்சத்தில் கூச்சலிட்டனர். இதையடுத்து காட்டு மாடுகள் அங்கிருந்து புறப்பட்டன.
ஓசூர் அருகே தேன்கனிக்கோட்டையை அடுத்துள்ள தாவரக்கரை பகுதியில் காட்டு யானைகள் நடமாட்டம் இருந்துள்ளது. தகவல் அறிந்த வனத்துறையினர் உடனடியாக ஜீப்பில் சென்று காட்டு யானைகளை விரட்டினர். காட்டு யானைகள் விவசாய நிலங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்துவதால் அவற்றை அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்ட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வந்தே பாரத் ரயிலின் கதவில் ஏற்பட்ட கோளாறால் திண்டுக்கல்லில் இறங்க வேண்டிய பயணிகள் கொடைரோட்டில் இறக்கிவிடப்பட்டனர். சென்னையில் இருந்து நெல்லை சென்ற வந்தே பாரத் ரயில் திண்டுக்கல் ரயில் நிறுத்தத்தில் நிற்கும்போது பயணிகள் இறங்குவதற்கு தயாராக இருந்தனர். ஆனால் கதவுகள் திறக்காததால் பயணிகள் அவதியடைந்தனர். இதனை அறிந்த ரயில்வே அதிகாரிகள் கொடைரோட்டில் ரயிலை நிறுத்தி பன்னிரண்டு பயணிகளையும் இறக்கிவிட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டையில் மினி பேருந்து ஓட்டுநர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கண்டியூர் செல்லும் மினி பஸ்ஸில் டிரைவராக வேலை பார்த்து வந்த சிவா என்பவரை இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று பேர் கொண்ட கும்பல் சரமாரியாக வெட்டி கொன்றது. பின்னர் அக்கும்பல் இருசக்கர வாகனத்தில் தப்பிச் செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இந்நிலையில் கொலையாளிகளை உடனடியாக கைது செய்யக்கோரி அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே நீச்சல் பழக சென்ற மூன்று மாணவர்கள் குளத்தில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கொசவப்பட்டியில் உள்ள பள்ளியில் படிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த கோகுல், யாதேஸ்வர் மற்றும் இன்பராஜ் ஆகியோர் அருகே உள்ள குளத்திற்கு நீச்சல் பழகச் சென்றிருக்கின்றனர். அப்போது ஆழமான பகுதிக்கு சென்றதால் மூன்று பேரும் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். பொதுமக்கள் உடல்களை மீட்ட நிலையில் உடல்களை பார்த்து பெற்றோர் கதறி அழுதது சோகத்தை ஏற்படுத்தியது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே கழிவுநீர் தொட்டியில் விழுந்து ஐந்து வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புலியனூர் கிராமத்தைச் சேர்ந்த கிஷோர் என்ற சிறுவன் வீட்டின் வெளியே விளையாடிக் கொண்டிருந்த போது புதிதாக கட்டப்பட்ட எதிர் வீட்டின் கழிவுநீர் தொட்டியில் தவறி விழுந்து தண்ணீரில் தத்தளித்துள்ளான். அக்கம்பக்கத்தினர் சிறுவனை மீட்டு திண்டிவனம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது சிறுவன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் கைது செய்யப்பட்ட ஒரு பெண் காவல் நிலையத்தில் இருந்து தப்பியோடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பண்ருட்டியைச் சேர்ந்த அஞ்சலாட்சி என்ற அந்த பெண் இடப்பிரச்சினை தொடர்பான வழக்கில் கைது செய்யப்பட்டார். அப்பெண்ணை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கு போலீசார் தயாரான நிலையில் காவல் நிலையத்தில் இருந்து அஞ்சலாட்சி திடீரென தப்பி ஓடினார். இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் அஞ்சலாட்சியை தீவிரமாக தேடி வருகின்றனர். ராமேஸ்வரத்தில் உள்ள பேக்கரிகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு நடத்தினர். அப்போது கெட்டுப்போன தரமற்ற பொருட்களை விற்பனைக்கு வைத்திருந்த கடைகளுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். பேக்கரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து சீல் வைக்கப்படும் எனவும் அதிகாரிகள் எச்சரித்தனர். சென்னையில் மின் கட்டணம் செலுத்தவில்லை என கூறி லிங்க் மூலம் முதியவரிடம் நான்கரை லட்சம் ரூபாய் கொள்ளையடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோட்டூர் கார்டன்ஸ் பகுதியைச் சேர்ந்த ராஜசேகரன் என்ற முதியவரின் செல்போனில் அழைப்பு வந்தது. மின் கட்டணம் கட்ட லிங்க் அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனை நம்பிய ராஜசேகரன் லிங்கை கிளிக் செய்துள்ளார். உடனே அவரது வங்கிக் கணக்கில் இருந்து நான்கு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாயும் மாயமானது. இதனால் அதிர்ச்சியடைந்த ராஜசேகரன் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் வரும் பதினோராம் தேதி முதல் மூன்று நாட்கள் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் எனவும் வரும் பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய மூன்று நாட்கள் செங்கல்பட்டு, விழுப்புரம், நாகை, தஞ்சை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாட்டிற்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வுரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் டெல்லி ஜந்தர் மந்தரில் போராட்டம் நடைபெற்றது. புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சுமார் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மாஞ்சோலை பகுதியில் வசிக்கும் மக்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்றக்கூடாது என்றும் அவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் எனவும் முழக்கம் எழுப்பினர். P S L V C fifty nine மிஷனின் lift off மற்றும் செயற்கைக்கோள் பிரிக்கப்பட்ட வீடியோவை இஸ்ரோ வெளியிட்டுள்ளது. ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தின் புரோபா த்ரீ என்ற இணை செயற்கைக்கோள்கள் P S L V C fifty nine ராக்கெட்டின் மூலம் கடந்த ஐந்தாம் தேதி ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்தில் இருந்து விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்நிலையில் வெற்றிகரமான லிப்ட் ஆஃப் மற்றும் செயற்கைக்கோள் பிரிக்கப்பட்ட வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. மேகதாது அணை திட்டத்தை செயல்படுத்துவதில் கர்நாடக அரசு தீவிர முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. அணை கட்டுவதற்காக பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி, காவிரி மண்டல வனப்பகுதி மற்றும் தனியார் நிலங்களை கையகப்படுத்தும் பணிகள் தீவிரமடைந்துள்ளன. இந்த திட்டத்தால் சங்கமா, முத்தத்தி, மடிவாளா, கொக்கே தொட்டி மற்றும் பொம்மச்சந்திரா கிராமங்களில் வசிக்கும் இருநூற்று முப்பத்து மூன்று குடும்பங்கள் பாதிக்கப்படும் நிலையில் அவர்களுக்கு மாற்று இட வசதிகள் ஏற்படுத்தப்படும் என கர்நாடக அரசு தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் புனே நகரில் உள்ள பழைய பொருட்கள் வைக்கப்பட்டிருந்த கிடங்கில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. ஹடப்சார் பகுதியில் இரவில் தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. இதனால் அப்பகுதி மக்கள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். கடும் புகை மூட்டம் காரணமாக தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து தீயை அணைக்க போராடினர். இந்த தீ விபத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்பட்ட நிலையில் நாள்தோறும் எண்பது ஆயிரம் பக்தர்கள் தரிசனத்திற்காக குவிந்து வருகின்றனர். கடந்த இருபத்தி இரண்டு நாட்களில் மட்டும் பதினேழு லட்சம் பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்துள்ளனர். இந்நிலையில் வரும் ஜனவரி பதினேழாம் தேதி வரை பக்தர்களுக்கான ஆன்லைன் முன்பதிவு முடிவடைந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகர விளக்கு பூஜை முடிந்து ஜனவரி இருபதாம் தேதி காலை கோயில் நடை சாத்தப்படும் என்றும் அன்று பக்தர்களுக்கு தரிசன அனுமதி கிடையாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள டொனால்டு ட்ரம்ப் பிரான்ஸ் நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். பாரிஸ் நகரில் உள்ள அரண்மனைக்கு சென்ற ட்ரம்ப் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் உற்சாகமாக வரவேற்றார். காரில் வந்து இறங்கிய ட்ரம்பை பிரான்ஸ் அதிபர் கட்டி தழுவி அழைத்து சென்றார். பிரான்ஸ் சென்றுள்ள டொனால்டு ட்ரம்ப் பாரிஸ் நகரில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க நோட்ரே டேம் பேராலய திறப்பு விழாவில் பங்கேற்றார். தீ விபத்தால் சேதமடைந்த அந்த தேவாலயம் பல ஆண்டு பணிகளுக்கு பிறகு தற்போது முழுமையாக புதுப்பிக்கப்பட்டுள்ளது. அதன் திறப்பு விழாவில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி உள்ளிட்ட பல நாட்டு தலைவர்கள் பங்கேற்றனர். உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதையொட்டி அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் புகழ்பெற்ற ராக் பெல்லர் மையத்தில் கிறிஸ்துமஸ் மரம் அமைக்கப்பட்டுள்ளது. இருபத்து மூன்று மீட்டர் உயரமுடைய அந்த கிறிஸ்துமஸ் மரம் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அதை காண திரண்ட ஏராளமான மக்கள் மகிழ்ச்சியுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். சிரியாவில் அரசுக்கு எதிராக போரிட்டு வரும் கிளர்ச்சி படையினர் ஹமா ராணுவ விமான தளத்தை கைப்பற்றிவிட்டதாக தெரிவித்துள்ளனர். அங்குள்ள ராணுவ போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் தங்கள் கைவசம் வந்துவிட்டதாக கிளர்ச்சி படையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த ஐந்தாம் தேதி ஹமா நகரை கைப்பற்றியதாக கிளர்ச்சி படையினர் அறிவித்த நிலையில் இது பொய் என்றும் மக்கள் நம்ப வேண்டாம் என்றும் சிரியா ராணுவம் அறிவித்துள்ளது. இதனிடையே சிரியா ராணுவ வீரர்கள் ஏராளமானோர் புகலிடம் கேட்டு ஈராக்கின் எல்லைப் பகுதிக்குள் வந்துள்ளதாக அல் கைம் நகர மேயர் தெரிவித்துள்ளார்.
ஜார்ஜியா நாட்டில் அரசுக்கு எதிரான போராட்டம் தொடர்ந்து வருகிறது. தலைநகர் திபிலிசியில் நாடாளுமன்ற கட்டிடத்தின் முன் திரண்ட ஆயிரக்கணக்கான மக்கள் செல்போன் நெட்டை ஒளிரவிட்டு அரசுக்கு எதிரான தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். ஐரோப்பிய யூனியனில் இணையும் முடிவை தள்ளி வைப்பதாக ஜார்ஜிய அரசு அறிவித்துள்ள நிலையில் எதிர்க்கட்சியினரும் ஐரோப்பிய யூனியன் ஆதரவாளர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஜார்ஜிய அரசு ரஷ்ய ஆதரவுடன் செயல்படுவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் தொடரின் இரண்டாவது போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி தடுமாற்றம் கண்டுள்ளது. அடிலேடில் நடைபெற்று வரும் இந்த போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இந்தியா நூற்றி எண்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் டிராவிஸ் ஹெட்டின் சதத்தால் முன்னூற்று முப்பத்தி ஏழு ரன்கள் குவித்தது. தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்தியா இரண்டாம் நாள் ஆட்ட முடிவில் இந்தியா ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்றி இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்துள்ளது. கைவசம் ஐந்து விக்கெட்டுகள் உள்ள நிலையில் ஆஸ்திரேலியாவை விட இந்திய அணி இருபத்தொன்பது ரன்கள் பின்தங்கியுள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடருக்கான வீராங்கனைகள் ஏலம் வருகிற பதினைந்தாம் தேதி நடைபெறும் என பிசிசிஐ அறிவித்துள்ளது. மதியம் மூன்று மணிக்கு பெங்களூருவில் ஏலம் தொடங்கும் என்றும் ஏலத்திற்கு நூற்றி இருபது வீராங்கனைகள் இறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களில் தொன்னூற்று ஒரு பேர் இந்திய வீராங்கனைகள், இருபத்தொன்பது பேர் வெளிநாட்டு வீராங்கனைகள் ஆவர். ஐந்து அணிகள் பங்கு பெறும் மகளிர் பிரீமியர் லீக் தொடர் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. புஷ்பா டூ திரைப்படம் உலகம் முழுவதும் இரண்டே நாட்களில் ஐநூறு கோடியை வசூலித்து சாதனை படைத்துள்ளது. அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, ஃபகத் ஃபாசில் உள்ளிட்டோர் நடிப்பில் மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் புஷ்பா டூ திரைப்படம் வெளியானது. முதல் நாள் வசூலாக இருநூற்று தொன்னூற்று நான்கு கோடியை எட்டியிருந்த நிலையில் இரண்டாம் நாள் வசூலாக புஷ்பா டூ திரைப்படம் ஐநூறு கோடிக்கு மேல் வசூலித்து சாதனை படைத்துள்ளதாக படக்குழு தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் வரும் பதினோராம் தேதி முதல் மூன்று நாட்கள் கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். மஞ்சள் எச்சரிக்கை விடுத்து அறிவிப்பு. ஃபெஞ்சல் புயல் பாதிப்புகள் குறித்து புதுச்சேரியில் மத்திய குழு இன்று ஆய்வு. கனமழையால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களையும் நேரில் பார்வையிட்டது. அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா விஜய் பேச்சு விவகாரம். அடிப்படை புரிதல் இல்லாமல் பேசுவதாக துணை முதலமைச்சர் உதயநிதி காட்டம். கடந்த ஐந்தாம் தேதி ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து விண்ணில் ஏவப்பட்ட P S L V C fifty nine mission வெற்றிகரமான லிஃப்ட் ஆஃப் வீடியோவை வெளியிட்டது இஸ்ரோ. திண்டிவனம் அருகே கழிவுநீர் தொட்டியில் விழுந்து ஐந்து வயது சிறுவன் உயிரிழப்பு. வீட்டின் வெளியே விளையாடிக் கொண்டிருந்த போது எதிர்பாராமல் நிகழ்ந்த சோகம். மகாராஷ்டிரா மாநிலம் புனே நகரில் பழைய பொருட்கள் கிடங்கில் பயங்கர தீ விபத்து. கடும் புகைமூட்டம், தீ அணைக்க தீயணைப்புத் துறையினர் கடும் போராட்டம். சிரியாவில் அரசுக்கு எதிராக போரிட்டு வரும் கிளர்ச்சி படையினர் ஹமா ராணுவ விமான தளத்தை கைப்பற்றி விட்டதாக அறிவிப்பு. பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் தொடரின் இரண்டாவது போட்டி. இரண்டாவது இன்னிங்ஸில் விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி தடுமாற்றம். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.